ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இனி பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சூப்பரான வீடியோ. என்னென்னா நேற்று வந்து நம்ம cool suresh அவர்கள் வந்துட்டு கழுத்தை பூச்சி வெளியே தள்ள அந்த மாதிரி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா அவர்கிட்ட வந்து சுத்தமாக கண்டென்ட்டே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பெரிய ஒரு கடுப்பு என்னென்னா, Nixon ஐ உள்ளே வச்சுட்டு இவர் ஏன் அனுப்பணும் அப்படின்ட்டு. அதனால் Nixon ஐ விட இவர் சூப்பரான பர்சனான்னு கேட்டிங்கன்னா ரெண்டு பேருமே மோரார்லஸ் சேமான பர்சன் தான். பட் cool suresh இந்த வீட்டில் அடக்கி வாசிச்சார். ஏன்னா வெளியில் அவர் எப்படிப்பட்ட ஒரு ஆள்னு எல்லாருக்குமே தெரியும். பட் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நம்ம என்ன பண்ணாலும் அது கேமரா முன்னாடி வெளியில் அசிங்கமாக தவறாக போகும்னு சொல்லிட்டு ரொம்ப சுதாரித்து விளையாண்டார். பட் அந்த வேலையை Nixon பண்ணலை. அதனால தான் அவரை வந்து எல்லாருமே வெளியே போகணும்னு நினச்சிட்டு இருக்காங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் போகும்போது நிறைய பேரை வச்சு செஞ்சார் நம்ம cool suresh. அது மட்டும் இல்லாமல் cool சுரேஷை நம்ம கமலஹாசன் வச்சு செஞ்சது தான் செம்ம மாசான ஒரு மூமெண்ட்டாக போச்சு நேற்று. ஏன்னா அவர் அந்த எவிக்ஷன் கார்டு காமிக்கும் போது இவர் அழுது, அதுக்கப்புறம் எல்லாருக்கிட்டையும் பிரியா விடை கொடுத்துட்டு வரும்போது Vichithraவை கலாய்ச்சிட்டு உள்ளே வரும்போதே ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம கமலஹாசன் அப்படியே மெல்லமாக வரும்போதே வந்துட்டு கமலஹாசன் சொன்னார், இதே மாதிரி தான் நீங்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வரும்போதும் மெத்தனமாக வந்தீங்க, அதே தான் நீங்கள் கடைப்பிடிச்சிங்களோ அப்படின்ற மாதிரி ஒரு கலாய்ச்சாப்பில். அதுக்கப்புறம் வந்துட்டு சரி அவங்கள பற்றி ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா அப்படின்னும் போது அவர் அவங்கக்கிட்டே நான் டைரெக்டாக சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஆரம்பித்தார். அந்த ஆரம்பிக்கும் போதே நம்ம கமலஹாசன் அவர்கள் மாதிரி வந்துட்டு எல்லோரும் உட்காருங்க அப்படின்னு சொல்லும் போதே கமலஹாசன் வந்து சிரிப்பு வந்துருச்சு அவருக்கு. உடனே வந்துட்டு என்ன பண்ணாருன்னா அவர் திருப்பி சரி இப்போ என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு கலாச்சாரி. ஒரு சார் சாரி சார், ஒரு சிங்கத்துக்கு முன்னாடி சிங்கமாக நடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த cool சுரேஷோட அந்த பேச்சு திறமையெல்லாம் வந்துட்டு நம்ம வந்து குறைய சொல்ல முடியாது. ஸ்பான்டேனியஸாக வந்துட்டு யாரை கவுக்கணும், யாரை உயர்வாக பேசி சொம்பு தூக்கி அவரை வந்து மடக்கணும், எப்படி பேசினா அவங்க மடங்குவாங்கன்ற விஷயங்கள் அவருக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி பண்ணார். இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் வந்து மைனஸ் பாயிண்ட்டை சொல்லிட்டு இதை நீங்கள் கரெக்ட் பண்ணால் உங்களை கமலஹாசன் அவர்கள் கையை தூக்கிடுவார், இதை நீங்கள் கரெக்ட் பண்ணால் கமலஹாசன் அவர்கள் கையை தூக்கிடுவார்னு சொல்லிட்டு வரும்போது கமலஹாசன் டப்புன்னு கூப்பிட்டு ஒருத்தர் தான் என்னால் கையை தூக்க முடியும், இந்த மாதிரி எல்லாரையுமே சொல்லி வச்சேன்னா யார் கையை தான் தூக்குறதுன்னு சொல்லிட்டு கலாச்சி விட்டாப்ல. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஒருத்தங்களை பற்றி பேசும்போது இவர் என்ன பண்ணாரா, டக்குன்னு கமலஹாசன் மறுபடியும் கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு இப்போ நீங்கள் பேசுகிறீங்களே இதே விஷயங்களை இங்கே உள்ளே பேசியிருக்கலாம்ல, பேசியிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும்லன்னு சொல்லிட்டு நான் உங்கள் கையை வந்துட்டு மேலே தூக்கியிருந்தால இப்போ கை கீழே இறக்குறேன்னு சொல்லிட்டு அவர் கையை வாலண்டியராக வச்சிருந்த கையை தூக்கி இறக்கி விட்டாப்புல. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து எல்லாருக்கும் சொல்லிட்டு இருந்தார். அப்போ வந்து தினேஷ் வந்துட்டு பங்கமாக வந்து ஓவராக வந்து கலாச்சி பேசியிருந்தார். அதில் வந்துட்டு நீங்கள் ஓவராக இந்தியன் தாத்தா மாதிரி இருக்காதீங்க அதில் வந்துட்டு அப்படி சொல்லிட்டு இந்த சந்துரு கேரக்டர் வந்து வேறு பேர் வச்சு சொல்லிட்டார். அதுக்கப்புறம் இப்படி திரும்பி பார்த்துட்டு சார் என்ன கேரக்டர் அப்படின்னும் போது அவர் சந்துருன்னாரு. அதுக்கப்புறம் அவரே வந்து கலாச்சார் திரும்பவும் கமலஹாசன் அவர்கள், நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் மாற்றி சொல்லாத ஒரே பேர் உங்கள் பேர் மட்டும்தான், மீதி எல்லா பேரையும் மாற்றி மாற்றி சொல்லிட்டீங்கன்ற மாதிரி பங்கமாக கலாச்சாரு. பயங்கர மாசம் இருந்துச்சு. இவர் கூல் சுரேஷும் மற்றவங்களுக்கு கொடுத்த விஷயங்களும் பயங்கரமாக மாசாக இருந்துச்சு. அதே மாதிரி cool சுரேஷை நம்ம கமலஹாசன் அவர்களும் வச்சு செஞ்ச மூமெண்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.